கார்த்திகை தீபம் சீரியல்ல ரேவதி மகேஷை காப்பாத்துறதுக்காக போயிருக்காங்க. அங்கே என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சாமுண்டீஸ்வரி குடும்பத்தில் எல்லாரும் மண்டபத்துக்கு வந்திருக்காங்க. தாலி பிரித்து கோர்க்கிற ஃபங்க்ஷனுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. வர்றவங்களை கவனிக்கலாம். ரேவதி நீ போய் உன் ரூமில் ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும் ரேவதி சரின்ட்டு அவங்க ரூமுக்கு போகிறாங்க. வந்தவங்க எல்லார்ட்டையும் வரவேற்கிறாங்க. அங்கே மல்லிகா டாக்டரும் வராங்க. மல்லிகா வா வா, உன்னைத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், இப்படி கொஞ்சம் வாயேன், நான் உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுங்கிறாங்க. என்ன ஈஸ்வரி அப்படின்னு சொல்லி மல்லிகாவும் சாமுண்டீஸ்வரியும் போய் தனியாக பேசுகிறாங்க. இந்த தாலி பிரித்து கோர்க்கிற விசேஷத்தை நான் ஏன் இவ்வளவு கிராண்டாக வச்சிருக்கேன் தெரியுமா? என் பொண்ணு ரேவதி இன்னும் மாப்பிள்ளை மேலேயும் என் மேலேயும் கோவமாக தான் இருக்கா. மணமேடை வரைக்கும் வந்து மாப்பிள்ளையை மாற்றிட்டாங்கன்னு சொன்னால் யாருக்குமே அந்த கோபம் ஆத்திரம் இருக்கத்தான் செய்யும். என் பொண்ணு மட்டும் விதிவிலக்கில்லையே.
அவளும்
மகேஷை நேசிச்சிருக்கா, கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையாகவும் இருந்திருக்கா. திடீர்னு நான் எங்கள் வீட்டு டிரைவரை கல்யாணம் பண்ணி வச்சதும் என் ரேவதியும் இப்போ சொல்லாமல் பேசாமல் அமைதியாக கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா.
மறு
இது வரைக்கும் நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு தான் இருக்கா. அம்மா ஏன் இப்படி பண்ணுனாங்கன்னு என்ன தப்பாக நினைக்கக்கூடாதல்ல. இதுக்கு பின்னாடி என்ன காரணங்கிறத அவளும் தெரிஞ்சுக்கிட்டும். கேடு கெட்ட மகேஷுக்கும் அந்த மாயாவுக்கும் என்ன உறவு இருக்குங்கிறத அவளும் தெரிஞ்சுக்கட்டும். அது வரைக்கும் எங்களை தப்பாக தானே நினச்சிட்டு இருப்பா. எல்லாமே ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நல்லவங்க யார் கெட்டவங்க யார், அம்மா எதனால் இப்படி செஞ்சாங்க அப்படிங்கிற உண்மையெல்லாம் இப்போ என் பொண்ணு ரேவதிக்கு நான் புரிய வைக்கணும்னு நினைக்கிறேன். அவளுக்கு நான் தனியாக எடுத்து சொன்னால் புரியாது. இவ்வளோ பெரிய சபையில் அந்த மகேஷ் மாயா ரெண்டு பேருமே வந்து நடந்த உண்மைகள் அத்தனையும் சொல்லிட்டு ரேவதி கிட்ட மன்னிப்பு கேட்டாங்கன்னா எனக்கு அது போதும் மல்லிகா.
ந
அவங்களே வந்து உண்மையை சொன்னாலும் இவங்களை மிரட்டித்தான் சொல்ல வைக்கிறாங்கன்னு கூட அவன் நம்புவா. அதனால தான் நான் உன்னோட ஹெல்ப் கேட்குறேன். மகேஷ் மாயாவை பற்றின அபர்ஷன் பண்ண ஆதாரம் ரிப்போர்ட்டு இதெல்லாம் உன்கிட்ட இருக்குல்ல, அதை எப்படியாவது உன் நர்ஸுக்கிட்ட சொல்லி எடுத்துட்டு வந்து கொடுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. ஈஸ்வரி அதெல்லாம் தாராளமாக கொடுக்கலாம். நீ எப்படி ரேவதி வாழ்க்கை மேலே அக்கறைப்படுறியோ அதே மாதிரி ரேவதி வாழ்க்கையில எனக்கும் அக்கறை இருக்கு ஈஸ்வரி. அது மட்டும் இல்லை சாமுண்டீஸ்வரி, இந்த உண்மையை நான் எப்பவே ரேவதி கிட்ட உடைச்சிருக்கலாம். நீ சொன்ன போதும் சரி, உங்கள் வீட்டு டிரைவர் என்கிட்ட ரேவதியை கிட்ட வச்சுக்கிட்டு வந்து கேட்ட போதும் சரி, நான் எதுவுமே தெரியாதுன்னு சாதிச்சிட்டேன். இதெல்லாம் பெரிய தப்பு. ரேவதி இன்னுமே அந்த டிரைவரையும் சரி உன்னையும் சரி தப்பாக தான் நினச்சிட்டு இருப்பா. நீ தான் இந்த கல்யாணம் முடியிற வரைக்கும் எந்த உண்மையும் ரேவதிக்கு தெரியக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் வாங்கிட்ட.
நீ
அதனால தான் உண்மையை சொல்ல முடியாம போச்சு. இப்போ அதுக்கான சந்தர்ப்பம் வந்துருச்சுல்ல, சரி நம்ம உண்மையை சொல்லிடலாங்கிறாங்க மல்லிகா. ஆமா மல்லிகா, ஆதாரத்தோட நிரூபிக்கணும். அதுவும் இப்போ மகேஷ் என் கஸ்டடியில் தான் இருக்கா, அவனையும் கூட்டிட்டு வந்து முன்னாடி எல்லா உண்மையும் சொல்ல வைக்க போறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
அப்படியா, ரொம்ப சந்தோஷம் சாமுண்டீஸ்வரி. நீ தேர்ந்தெடுத்திருக்கிற உங்க வீட்டு மாப்பிள்ளைக்கும் ரேவதிக்கும் ஜோடி பொருத்தம் அருமையா இருக்கு. அதுலயும் அவர் ரொம்ப பர்சனாலிட்டியா நல்லா இருக்காரு. வசதி இல்லைனாலும் தரமா தகுதியான மாப்பிள்ளையை தான் நீ தேர்ந்தெடுத்திருக்க. எங்க இந்த மகேஷ் மாதிரி ஆளை நீ கல்யாணம் பண்ணி வச்சு ரேவதி வாழ்க்கையை வீணடிச்சிருவியோன்னு நானும் பயந்துட்டே இருந்த சாமுண்டீஸ்வரி. நல்ல வேலை கரெக்டான சந்தர்ப்ப நேரம் பார்த்து தான் நீ ரேவதி கிட்ட உண்மையை சொல்லணும்னு நினைக்கிறேன்.
சரி
சரியான முடிவு தான். சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் நர்ஸுகிட்ட சொல்லி ரிப்போர்ட் எல்லாம் எடுத்துட்டு வர சொல்றேன்.
நீயும்
மகேஷையும் மாயாவையும் இங்க கொண்டு வந்து சேர்த்து எல்லா உண்மையும் ரேவதி முன்னாடி உடச்சிருவோங்கிறாங்க மல்லிகா.
அப்
பாடா, இப்பதான் நிம்மதியா இருக்கு மல்லிகா. காரியம் கைக்கூடி வந்தாதான் அதுல அமைதி நிம்மதி சந்தோஷம் கிடைக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி என் பொண்ணுகிட்ட இப்போ உண்மையை சொல்ல போறேங்கிற திருப்தி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம டிரைவர் ராஜா கூட என் பொண்ணு சேர்ந்து வாழ்ற சந்தோஷத்தை நான் பார்க்கணும்.
உண்மை இருக்கு.
அதுதான் எனக்கு முக்கியம். அதுக்காகத்தான் நான் இவ்வளவு கஷ்டப்படுறேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
நீ
நினைச்சதெல்லாம் சந்தோஷமா நடக்கும் சாமுண்டீஸ்வரி, தாராளமா இந்த ஃபங்க்ஷனை நடத்து. ஆமா, மகேஷ் இங்க எப்படி வருவான்னு கேக்குறாங்க மல்லிகா.
அவனை என் கஸ்டடியில் தான் வச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் நேரத்துல நானே அவனை போய் கூட்டிட்டு வரேங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷங்கிறாங்க மல்லிகா.
ரேவதி
ரேவதியும் மாப்பிள்ளையும் மணமேடைக்கு வரட்டும், அது வரைக்கும் இந்த விஷயம் வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், அட என்ன சாமுண்டீஸ்வரி மறுபடியும் நீ சஸ்பென்ஸ் வைக்கிறியாங்கிறாங்க. ஆமா மல்லிகா இருக்கட்டும், இந்த விஷயம் பரவாயில்ல யாருக்கும் தெரிய வேண்டாம், நம்மளுக்குள்ளேயே இருக்கட்டும்னு சொல்லிட்டு போறாங்க சாமுண்டீஸ்வரி.
ரேவதி
ரேவதி ரெஸ்ட் எடுக்கிறங்கிற பேர்ல ரூம்ல இருக்காங்க. கதவை தாழ் வச்சுட்டு அதுக்கப்புறம் யோசிக்கிறாங்க. மகேஷ அம்மா தான் அடைச்சு வச்சிருக்காங்க, எப்படியாவது இந்த தகவலை மாயாக்கா கிட்ட சொல்லி ஆகணும்.
நாம
ஃபங்க்ஷனுக்கு தான் இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்குல்ல, அதுக்குள்ளேயே மாயாக்காவுக்கு போய் நாமளும் ஹெல்ப் பண்ணலாம்.
மகேஷ்
கிட்ட நடந்ததையெல்லாம் சொல்லி சாரி கேட்டுட்டு மகேஷ் நீ ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு வரணும்னு நினைச்சு இப்ப ரேவதியும் அந்த ரூமை விட்டு கிளம்பி போறாங்க.
பதுங்கி
பதுங்கி யாருக்கும் தெரியாம ரேவதி போயிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா மாயாவும் வந்துடுறாங்க.
மாயா
ரேவதி ரெண்டு பேருமா சேர்ந்துட்டு மகேஷை தேடிக்கிட்டு போறாங்க. அம்மா இந்த பக்கம் தான் ஒரு குடோன்ல அடைச்சு வச்சிருக்காங்கக்கா அப்படிங்கிறாங்க. அப்படியா, எங்க ரேவதி சொல்லு, அவனை பார்க்காம என் வாழ்க்கையே இருண்டு போச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தேடிட்டு போறாங்க. ஒரு இடத்துல குடோன் இருக்கு, அந்த குடோனை தான் அடைச்சு வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்க்கா. நான் கார்ல பிண்டி கீழே உட்காந்துருந்ததுனால எந்த பக்கம்னு எனக்கு இடம் தெரியல, சரியா தெரியாதனால கரெக்டாக சொல்ல முடியல.
என்னால்
வாங்க அநேகமாக இதுவாக தான் இருக்கும்னு சொல்லி மகேஷ் பார்க்கறதுக்காக மாயாவும் ரேவதியும் அந்த பக்கமாக ஒளிஞ்சு நின்று போயிட்டு இருக்காங்க.
அந்த
குடோன்ல தான் மகேஷை கட்டி போட்டிருக்காங்க. கட்டி போட்டுட்டு அந்த அடியாள்களெல்லாம் சாப்பிட்றதுக்காக போயிருக்காங்க. இந்த பக்கமா மாயா பார்த்துட்டு, ரேவதி எவ்வளோ ஒரு சுயநலவாதி பாத்தியா, உங்க வீட்டு டிரைவர் ராஜா பேச்சை கேட்டுக்கிட்டு என் மகேஷ் என்னமா சித்திரவதை பண்ணியிருக்காங்கங்கிறாங்க.
உங்க அம்மா
அக்கா அதுக்கும் அவருக்கும் எந்த சம்மந்தம் இல்லைக்காங்கிறாங்க ரேவதி. ரேவதி நீ சும்மா இரு, உனக்கு எதுவும் தெரியாது. அந்த டிரைவர் ராஜா தான் எல்லா ஏற்பாடும் பண்ணி கொடுத்தது. அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் உங்க அம்மா இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்காங்க. என்னை பத்தியும் மகேஷ் பத்தியும் தப்பு தப்பா உங்க அம்மா கிட்ட சொன்னதை என் காதார நான் கேட்டிருக்கேன். உங்க அம்மாவும் அவன் பேச்சை கேட்டுக்கிட்டு தான் இந்த மாதிரி ஒரு சதி வேலை பண்ணியிருக்காங்கன்னு இன்னுமா உனக்கு புரியல, நீ இன்னுமா உங்க அம்மாவை நம்புறேன்னு கேட்குறாங்க மாயா. ரேவதி அப்பதான் கார்த்தியை பத்தி நல்ல விதமா நினைச்சவங்க இப்ப திரும்பவும் கார்த்தியை மோசமா நினைக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமாங்க
அக்கா நீங்க சொல்றதும் சரிதான், எங்க அம்மா கிட்ட அந்த டிரைவர் போய் சொல்லிட்டு இருந்த போது கூட எங்க அம்மா நம்பவே இல்லை. அதுக்கப்புறம் எப்படி நம்ப வச்சான்னு எனக்கும் தெரியல. எங்க அம்மா கிட்ட என்னென்னமோ சொல்லி எங்க அம்மாவையும் நம்ப வச்சு எங்க அம்மாவை இவ்வளவு பெரிய சுயநலவாதியாக்குனதே அந்த டிரைவர் தாங்கிறாங்க ரேவதி. ஆமா ரேவதி, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட அந்த ராஜா தான்.
ரேவதி
இப்பவும் சொல்றேன், மகேஷை எப்படியாவது காப்பாற்றி நான் கூட்டிட்டு வரேன்.
நீ
மகேஷ் நான் மூணு பேரும் எங்கேயாவது காணாத இடத்துல ஏதாவது ஒரு கோயில்ல போய் உங்க ரெண்டு பேத்துக்கும் நான் கல்யாணத்தை பண்ணி வைக்கிறேன் ரேவதி. உனக்கும் காதல் ஜெயிச்ச மாதிரி இருக்கும், அவனுக்கும் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி இருக்கும். நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம். இதுக்கு நான் உனக்கு ஃபுல் சப்போர்ட்டா இருக்கேன். கொஞ்ச நாள் தலைமறைவா இருந்துட்டு திரும்ப நீ உங்க வீட்டுக்கு வந்துடலாம். அப்புறம் மகேஷையும் கூட்டிகிட்டு வந்துட்டீங்கன்னா இங்க யாரும் எதுவும் உன்னை ஒன்றும் சொல்ல முடியாது, எதுவும் செய்ய முடியாது. உனக்கு தான் சொத்துலையும் பங்கு இருக்கு, உங்க அப்பாவும் அம்மாவும் உன் மேல பாசமாவும் இருக்காங்க, உன்னை வெறுத்து ஒதுக்க மாட்டாங்க. அதுக்கு முன்னாடியே இந்த டிரைவரை விரட்டி விட்டுருவாங்க. அவனும் வீட்டை விட்டு வெளியே போயிட்டானா நீயும் மகேஷும் திரும்ப அந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கலாம் ரேவதி. நீ என்ன சொல்றேன்னு கேக்குறாங்க மாயா. அக்கா மன்னிச்சிடுங்கக்கா, பாவம் மகேஷ், மகேஷுக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அவன் சந்தோஷமா வாழ்றதை நான் பார்த்தனாவே கொஞ்ச நேரத்துல எனக்கு தாலி பிரிச்சு கொடுக்குற விசேஷத்தை வச்சிருக்காங்க, நான் அந்த நேரத்துக்கு அங்க போயாகணும்க்கா.
இன்னும் போதும். என் வாழ்க்கை
முடிஞ்சது முடிஞ்சு போச்சு, இனிமே திரும்ப நான் மகேஷ் கூட வாழ எனக்கு சம்மதம் இல்லை. மகேஷ் நல்லபடியா நல்ல ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருக்கட்டும்க்கா. அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்றேன். நானும் அந்த டிரைவரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டோம். ரேவதி சொன்னதும் ஐயோ என்ன ரேவதி, ஏன் இப்படி அவசரப்பட்டு இந்த காரியத்தை பண்ணனேன்னு கேட்குறாங்க மாயா.
அக்காயா
எனக்கு வேற வழி தெரியல. நான் இன்னும் ரெண்டு ஒரு நாளையில ஆஸ்திரேலியா போக போறேன். அஞ்சு வருஷத்துக்கு திரும்பி வரமாட்டேன். என் ஃப்ரெண்ட் அங்க எனக்காக வேலை பார்த்து வச்சிருக்கா. நான் அந்த வேலையில போய் ஜாயின் பண்ண போறேங்கிறாங்க. அப்படியா சொல்ற ரேவதி?
ஐயோ
ஐயோ என்ன ரேவதி திடீர்னு இப்படி சொல்ற? அப்போ நாங்களும் உன்னை பார்க்க முடியாதாங்கிறாங்க. முடியாதுக்கா.
எங்க
அம்மா எவ்வளவு பெரிய உண்மையை என்கிட்ட மறைச்சு நான் ஆசைப்பட்ட மகேஷை கல்யாணம் பண்ணிக்க முடியாத அளவுக்கு எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்க.
இது
இது வரைக்கும் மகேஷை இவங்க தான் கட்டி போட்டு பாதுகாப்பா வச்சிருக்காங்கன்னு என்கிட்ட இது வரைக்கும் சொல்லவே இல்லக்கா.
என்கிட்ட
என்கிட்ட உண்மையை மறைச்ச எங்க அம்மா கிட்ட நானும் ஆஸ்திரேலியா போற விஷயத்த நான் சொல்லவே இல்லைங்காங்கிறாங்க.
ஐயோ
ஐயோ அப்போ உங்க அம்மா கிட்ட சொல்லாமையே நீ ஆஸ்திரேலியா கிளம்ப போறியாங்கிறாங்க. ஆமாக்கா, எங்க அம்மாவுக்கு இது சரியான ஒரு பதிலடியா இருக்கணும். பதிலுக்கு பதில் நானும் செஞ்சாதான் அவங்களுக்கும் அந்த மனசு வலி என்னங்கிறது புரியும். இதெல்லாம் தெரியாதனால தானே என் மனசு வலிக்குங்கிறது புரியாம தானே வாழ்க்கையிலேயே எங்க அம்மா விளையாடி பார்த்துட்டாங்க.
என் யார்
யார்கிட்டயுமே சொல்லாம தான் நான் ஆஸ்திரேலியா போறதா இருக்கேன்க்கா, விசா எல்லாம் கூட எனக்கு வந்துருச்சுங்கிறாங்க ரேவதி. ஓ அப்படியா ரேவதி சொல்ற?
மகேஷ்
தனியா தான் இருக்கான், ரவுடிங்கெல்லாம் அந்த பக்கம் போயிட்டாங்க போல இருக்கு, நான் போய் மகேஷை காப்பாற்றி கூட்டிட்டு வரேன்னு சொல்லிட்டு மாயா மட்டும் தனியா போய் மகேஷை கட்ட விட்டு மகேஷ் டே எழுந்துருடா அப்படிங்கிறாங்க.
மகேஷ்
மாயாவை பார்த்ததும் மாயா வந்துட்டியா, என்னை காப்பாத்து மாயாங்கிறாங்க. டே மகேஷ் அழாதுடா, நான் தான் வந்துட்டேனல, அதோ பின்னாடி தான் ரேவதி ஒளிஞ்சிருக்காடா. இவ்வளவு நாளா ரேவதியோட அம்மா தானே உன்னை பழி வாங்கினாங்க, இப்போ அவங்கள பழி வாங்குறதுக்கு ஒரு நல்ல சான்ஸ் கிடைச்சிருக்குடா, நான் சொல்றதை மட்டும் நல்லா கேட்டுக்கோ. உன்னை இப்போ நான் காப்பாற்றி கூட்டிட்டு போறேன். போனதையும் ரேவதியை மருந்து கொடுத்து அவளை அப்படியே கட்டி போட்டு கடத்திட்டு போயிடலாம்டா, அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு மட்டும் பாருன்னு சொல்லிட்டு மாயா மகேஷை காப்பாற்றி கூட்டிட்டு போறாங்க.
மயக்க
மகேஷ் ரேவதியை வந்து பார்த்ததும் ரேவதி நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க.
மகேஷ்
நீ நல்லா இருக்கியா? உன்னை எங்கள் அம்மா கட்டி போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சதும் என் மனசு என்னமா பதறிச்சு தெரியுமா, உன்னை காப்பாற்றணும்னு என் மனசு துடிச்சது.
ஆனா
அப்போ எங்கள் அம்மாவுக்கு தெரியாம தான் வந்தேன், இப்பவும் நான் தெரியாம தான் வந்திருக்கேன். எப்படியோ உன்னை காப்பாற்றிட்டோங்கிற திருப்தி எனக்கு இருக்கு, அது போதும் மகேஷ். நீ இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிரு மகேஷ். திரும்பவும் எங்கள் அம்மா கண்ணிலையோ இல்லை வேற யார் கண்ணிலையோ பட்டுட்டா உன்னை கட்டி போட்டுருவாங்க.
யார்
யார் கண்ணிலையும் படாத எங்கேயாவது போயிடு, உனக்குன்னு ஒரு நல்ல பொண்ணு கிடைப்பா, அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமா இருங்கிறாங்க. ரேவதி உன்னை தவிர எனக்கு வேற எந்த நல்ல பொண்ணு கிடைக்க போறா?
வாழ்க்கை
வாழ்க்கைனா நீ மட்டும்தான் ரேவதி, என் வாழ்க்கையில உன்னை தவிர நான் வேற யாரையும் நினைக்க மாட்டேன்னு மகேஷ் போய் சொல்லவும் அதையும் நம்புறாங்க ரேவதி.
மகேஷ்
நீ என் மேல எவ்வளவு அன்பு பாசம் வச்சிருக்க, தெரியாம எங்க அம்மா உன்னை ஏன் இப்படி தப்பா நினைச்சு இப்படி கொண்டு வந்து கட்டி போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியல மகேஷ்.
இதெல்லாம்
சரி நடந்ததையெல்லாம் மறந்துட்டு நீ இங்கிருந்து எப்படியாவது தப்பிச்சு போயிடுங்கிறாங்க. தப்பிச்சு போறக்கடி நான் வந்திருக்கேன்னு சொல்லி மாயா இந்த மயக்க மருந்து கர்ச்சிப்பா அப்படியே ரேவதி முகத்துல தணிக்கிறாங்க.
கையில வச்சு ரேவதி
மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க. டேய் மகேஷ் தூக்குடா அப்படின்னு மாயா மகேஷ் ரெண்டு பேரும் ரேவதியை கடத்திட்டு போறாங்க.
இங்க பார்த்தா
சந்திரா சிவனாண்டிக்கு ஃபோன் பண்ணி எங்க என்னாச்சுங்க, எங்க என்னாச்சு, இந்த டிரைவரை பத்தி நீங்க ஏதாவது கண்டுபிடிச்சிங்களான்னு கேக்குறாங்க. சந்திரா இன்னும் அவனை பத்தி எதுவுமே தெரியல, விருமன் தான் உளறிக்கிட்டே இருக்கான். அந்த கிழவியோட பேரை சாமுண்டேஸ்வரி மாப்பிள்ளைங்கிறான்.
எப்படி
கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நமக்கு கணக்கு சரியாவே வரல. அதனால அந்த கிழவியோட பேரனை தேடிக்கிட்டு போலான்னு இருக்கேன். அவன் சென்னையில தானே இருக்கான், சென்னையில எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவன் ஏதோ ஒரு பெரிய கம்பெனியில மேனேஜரா இருக்கான்னு சொல்லியிருக்கான். அந்த கிழவியோட மக பேரன் இவங்களும் எல்லாரும் சென்னையில தான் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன்.
என்
ஃப்ரெண்டுக்கு நிறைய பேர் சென்னையில தெரிஞ்சவங்க இருக்காங்க. அவங்க மூலமா எப்படியாவது இந்த டிரைவர் யாருங்கிறத நான் கண்டுபிடிச்சிட்டு வரேன் சந்திரா, கவலைப்படாத, அங்க நடக்கிற விஷயங்களெல்லாம் எனக்கு அப்பப்ப தகவல் கொடுங்குறாங்க சிவனாண்டி.
நீ ஒன்றும் சரிங்க வரும்போது
பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க, நல்ல தகவலோட வாங்க. நம்ம போடுற பிளான்ல இதுதான் கடைசியா இருக்கணுங்க.
அந்த டிரைவர் பையில அக்கா எல்லார் முன்னாடியும் வீட்டை விட்டு வெளியே துரத்துறத நான் என் கண்ணால் பார்த்து ரசிக்கணுங்கிறாங்க சந்திரா.
எங்க
கண்டிப்பாக நடக்கும் சந்திரா, ஒன்றும் கவலைப்படாத, நான் இன்னைக்கு இப்போவே நான் சென்னைக்கு கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க சிவனாண்டி.
நீ
சிவனாண்டி அவங்க ஃப்ரெண்டை தேடிக்கிட்டு போகிறாங்க. சென்னைக்கு போனதுமே சிவனாண்டியோட ஃப்ரெண்டு, டே சிவனாண்டி, ஏண்டா நான் சென்னைக்கு வந்து இத்தனை வருஷம் ஆகுது, நீ ஒரு தடவை கூட என்னை வந்து பார்க்கணுன்னு உனக்கு தோணலையில, இன்னைக்கு தான் நீ பார்க்கணுன்னு தோணுச்சா?
சிவ
வா வா, சின்ன வயசுலேருந்து எல்லாரும் ஒன்றா படித்தோம், ஒரே ஊரில் வளர்ந்தோம், இப்போ தான் உனக்கு என்னை பார்க்கணுன்னு தோணுச்சா?
இப்
வாடா என் வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா என் ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகிறேன்னு அவங்க ஃப்ரெண்டு கூட்டிகிட்டு போகிறாங்க.
எங்
எங்கடா தோட்டம் துறவு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த பக்கம் இந்த பக்கம் எங்கேயும் நவர முடியல.
சரி
இங்கே வரைக்கும் எனக்கு ஒரு சோழி இருந்துச்சு, அதான் வந்தேன், வந்ததே வந்த உன்னையும் பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கேங்கிறாங்க. அதுதான் நான் கேட்டேன், குடிமீன் சும்மா ஆடுமா, நீ ஏதோ ஒரு சோழியை பார்க்கறக்காக வந்துட்டு தான் என்னை பார்க்க வந்தியா?
சோழன்
சரி விடுடா, நீ ஒரு வாரத்துக்கு இங்கே தான் இருக்க போற, தங்கலாமல்ல அப்படின்னு அவங்க ஃப்ரெண்டு கேட்கவும், டே ஒரு வாரத்துக்கா, அப்படியெல்லாம் இருக்க முடியாதுடா, ஒரே நாளையில நான் இங்கேருந்து கிளம்பணும், நான் ஒரு தகவல் தேடி வந்திருக்கேன், அந்த தகவல் எனக்கு கிடைக்கணுண்டாங்கிறாங்க.
என்ன அதுவும்
என்னடா தகவல்?
எங்க
ஊரில் ஒரு சின்ன பிரச்சனை, என் வீட்டுக்காரியோட அக்கா மாப்பிள்ளை டிரைவர்னு வந்து சேர்ந்தான், இப்போ வீட்டுக்கே மாப்பிள்ளை ஆயிட்டா, அவனை பற்றி விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கேங்கிறாங்க. ஓ அப்படியா சொல்ற, சரிடா நானும் உனக்கு ஹெல்ப் பண்றேன், சரி முதல்ல நீ என்ன சாப்பிட்ற அப்படின்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வேணுங்கிறது வாங்கிட்டு வந்து கொடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு சரி ஆஃபீஸ்க்கு போகலாமாங்கிறாங்க.
நான்
வேலை செய்கிற ஆஃபீஸில் எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, அந்த வேலையை முடிச்சதும் நீயும் நானும் சென்னையே சுற்றி பார்க்கலாம்டா, என்ன வேலையை அங்கே வந்தியோ அதை நான் உனக்கு சுலபமாக ஈஸியாக முடிச்சு கொடுக்குறேன்னு சிவனாண்டியோட ஃப்ரெண்டு சொல்கிறாங்க.
நீ
சிவனாண்டியும், டேய் நீ ஆதாயத்தோட தாண்டா என்னை கூப்பிடுற, சரி பரவாயில்ல, நான் ஒரு காரியத்துக்காக வந்திருக்கேன், நீயும் எனக்கு ஹெல்ப் பண்ணுறங்கிற, ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த நபரை கண்டுபிடிச்சிடலாங்கிறாங்க சிவனாண்டி. நான் வேலை பார்க்குற கம்பெனிக்கு போலாம் வான்னு சிவனாண்டியை கூட்டிகிட்டு போகிறாங்க அவங்க ஃப்ரெண்டு.
போய்
ஒரு கார் எடுக்கிறாங்க. டேய் இவ்வளோ பெரிய காராங்கிறாங்க. ஆமாண்டா, இந்த வீடு காரு இதெல்லாமே எங்கள் முதலாளி கொடுத்தது, முதலாளி ரொம்ப நல்லவர், எங்களுக்குன்னு நிறைய சலுகை பண்ணியிருக்காருடா.
எங்க
இது என்ன பிரமாதம், இன்னும் கம்பெனியை வந்து பாரு, கம்பெனியில் இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையுமே முதலாளி எல்லாத்தையும் விஐபி ரேஞ்சில் தாண்டா வச்சிருப்பாருங்கிறாங்க.
எங்க
அப்படியாடா அவ்வளோ பெரிய முதலாளியாங்கிறாங்க சிவனாண்டி. அடா ஆமாப்பா, அபிராமி காஸ்மெட்டிக்ஸ் கம்பெனினாவே கடல்னு தாண்டா சொல்லுவாங்க, இப்படி கம்பெனியில எல்லாம் வேலை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணுண்டாங்கிறாங்க சிவனாண்டியோட ஃப்ரெண்டு.
சே நீ
சொல்றதை பார்த்தா கம்பெனியை உடனே பார்க்கணும் போல இருக்கு, அதை நிர்வாகம் பண்ற முதலாளியும் பார்க்கணும் போல இருக்குண்டாங்கிறாங்க சிவனாண்டி. எங்க முதலாளியை நேர்ல பாக்குறதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது, நேர்ல வந்துட்டாருன்னா எல்லார்கிட்டயும் அவ்வளவு க்ளோஸா நல்ல ஃப்ரெண்டா பழகுவார் தெரியுமா, அவருக்கு ஒரு நல்ல மனசுடாங்கிறாங்க.
அப்படி அவர் எல்
அவ்வளவு நல்லவராடா, சென்னையில நல்லவரை பார்க்கறதே ரொம்ப அதிசயமாச்சேங்கிறாங்க. நல்லவர் மட்டும் இல்லடா, தொழில்ல சரியான கெட்டிக்காரர், ரொம்ப பெரிய திறமசாலி. அது மட்டும் இல்ல, எத்தனை பேர்த்துக்கு வேலை கொடுத்து எத்தனை குடும்பத்தை காப்பாத்துறாரு தெரியுமா. அவர் மாதிரி முதலாளி கிடைக்கிறதுக்கு நிறைய தொழிலாளிங்க கொடுத்து வச்சிருக்கணும்டா. அவரை பத்தி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே இருக்கலாம் போங்கிறாங்க.
டேய்
நீ சொல்றத பார்த்தா அவரை இருந்து பார்த்துட்டே போலாம்னு எனக்கு தோணுதுடாங்கிறாங்க சிவனாண்டி. அதான்டா சிவனாண்டி சொல்றேன், நீ ஒரு வாரத்துக்கு இரு, கம்பெனி அவர் நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிற கம்பெனி எல்லாமே நான் உனக்கு சுத்தி காட்டுறேன்.
என் ஒரு
பெரிய தொழிலதிபரை பாக்குறதுன்னா அவர் தாண்டா ஒரு உதாரணங்கிறாங்க.
கண்டிப்பா
கண்டிப்பா உன் முதலாளியை நான் பார்க்கணுண்டாங்கிறாங்க சிவனாண்டி. சரிவா ஆபீஸ்க்கு தானே போறோம், அதிர்ஷ்டம் இருந்தா எங்க முதலாளியை நேர்ல பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க.
உனக்கு அது சிவனாண்டி
சிவனாண்டியும் அவங்க ஃப்ரெண்டும் கம்பெனிக்கு போறாங்க. கம்பெனிக்கு போனதும் காரை ஒரு இடத்துல நிறுத்திட்டு அந்த காரை விட்டு இறங்குறாங்க சிவனாண்டி.
கம்பெனியை தலை நிமிர அண்ணாந்து பார்க்குறாங்க. அடே அப்பா, இவ்வளோ பெரிய கம்பெனியாடாங்கிறாங்க.
இங்கேயா
ஏன் நீ வேலை பார்க்குறேங்கிறாங்க. டே இங்கே வேலை பார்க்குறதே இவ்வளோ ஆச்சரியமாக சொல்கிறியே, இதில் நிர்வாகம் பண்ணுற கம்பெனி முதலாளியை பார்த்தீங்கன்னா நீ என்ன சொல்லுவ?
அவர்
அவருக்கு இது மாதிரி நூறு மடங்கு கம்பெனி இருக்குடா. இதில் ஒரு பக்கத்தை தான் நீ பார்த்துருக்க, இதுக்கு தாண்டா நான் மேனேஜராக இருக்கேன். இந்த மாதிரி கம்பெனியில் ஆயிரம் பேர்த்துக்கு மேலே வேலை செய்கிறோம்டா. இதே மாதிரி நூறு கம்பெனி இருந்தால் அதில் எத்தனாயிரம் பேர் வேலை செய்வாங்க யோசிச்சு பாருங்கிறாங்க. சிவனாண்டி அப்படியே வாய் மேலே விரல வச்சு அண்ணாந்து பார்க்குறாங்க. டேய் கழுத்தே பிடிச்சிக்கும் போல இருக்குன்றாங்கிறாங்க சிவனாண்டி.
பாக்குற
உனக்கே இவ்வளோ ஆச்சரியமா இருக்கு, இங்கே மேனேஜராக இருக்கிற எனக்கு எவ்வளோ வேலை தெரியுமா? சரி சரி வா உள்ளே போய் பார்த்தா இன்னும் பிரமிச்சு போயிடுவேன்னு சொல்லி சிவனாண்டியோட ஃப்ரெண்டு சிவனாண்டியை கூட்டிட்டு போறாங்க.
கம்
கம்பெனிக்குள்ள போனதுமே கார்த்தியோட ஃபோட்டோஸ் எல்லாம் அங்கங்கே வச்சிருக்காங்க. இதையெல்லாம் சிவனாண்டி கொஞ்சம் கவனிக்கவே இல்லை.
அங்க
வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒர்க்கர்ஸ் தான் பார்க்குறாங்க. அடே அப்பா, இவ்வளோ பெரிய கம்பெனியில் எத்தனை பேர் வேலை பார்க்குறாங்க.
ஒரு
கம்பெனியை பார்க்கவே நம்மளுக்கு பிரமிப்பாக இருக்குது.
இன்னும்
இது மாதிரி நூறு மடங்கு இருக்குன்னு வேற சொல்கிறானே. நம்ம தோட்டத்துல எல்லாம் வேலை பார்க்குறவங்கள பார்த்தாவே நமக்கு வேலை வாங்குறதும் சம்பளம் கொடுக்கறதும் தான் ரொம்ப பெருசாக தெரியும்.
வேலை
ஆனால் இத்தனை பேர்த்துக்கு சம்பளம் கொடுக்குற முதலாளி பெரிய கெட்டிக்காரனாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு போகிறாங்க சிவனாண்டி.
எவ்வளோ
சிவனாண்டியோட ஃப்ரெண்டுக்கு ஒரு கேபின் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே போய் பார்க்குறாங்க. டே இது உன்னோட ரூம்பாங்கிறாங்க சிவனாண்டி. ஆமாண்டா, மேனேஜர்னா இப்படியெல்லாமான ரூம் கொடுப்பாங்கங்கிறாங்க.
சௌகரியம்
அடே அப்பா, அதுவும் குளு குளுன்னு இருக்கேடா, ஏசியா அப்படின்னு கேட்கவும் ஆமாண்டா, இங்கெல்லாம் ஏசி இல்லாமல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாதுங்கிறாங்க. அடே அப்பா, கொடுத்து வச்சவன் தாண்டா அப்படின்னு சிவனாண்டி அவங்க ஃப்ரெண்டை பற்றி பேசிட்டு இப்படி திரும்புறாங்க.
நீ
அங்கே பார்த்தா கார்த்தியோட ஃபோட்டோ பெரிய சைஸ் ஃபோட்டோ மாட்டியிருக்கு. ஃபோட்டோவை பார்த்ததும் சிவனாண்டி அப்படியே வாயை பொளந்து நிற்கிறாங்க. டே என்னடா அப்படி பார்க்குற, அவர் தாண்டா எங்கள் கம்பெனி முதலாளிங்கிறாங்க சிவனாண்டியோட ஃப்ரெண்டு. டே இவன் தான் உனக்கு முதலாளியாங்கிறாங்க. என்னடா அவன் இவனு பேசுற, எங்க முதலாளிடா, மரியாதையா பேச.
வேலை
செய்யற ஒர்க்கர்ஸோ இல்லை பியூனோ காதுல கேட்டாங்க உன்னை வச்சு தட்டி காய் போட்டுருவாங்க தெரியுமாங்கிறாங்க.
தோ
டே இவன் எங்க ஊர்ல சாமுண்டீஸ்வரியோட வீட்டு டிரைவரா இருக்கிறாண்டாங்கிறாங்க.
டேய்
அப்படி இப்படி இங்க யாருக்கிட்டையாவது சொல்லி தொலைச்சிடாத, ஐயோ உன்னை கம்பெனி கூட்டிட்டு வந்ததே பெரிய தப்பா போச்சு போல இருக்குங்கிறாங்க.
ஐயோ
டேய் சத்தியமா சொல்றேன்டா, இவன் தாண்டா எங்க ஊர்ல சாமுண்டீஸ்வரி வீட்டு டிரைவரா இருக்கிறான்னு சொல்றாங்க சிவனாண்டி.
சாவு
டேய் வேற யாரையாவது பார்த்துட்டு இப்படி உளறி வைக்காதடாங்கிறாங்க சிவனாண்டியோட ஃப்ரெண்டு. அட போடா, இவனே தான் எங்க ஊருக்குள்ள சுத்திக்கிட்டு திரியிறாங்கிறாங்க.
போச்சு
போச்சு, நீ இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தா எனக்கு வேலை போயிடும் போல இருக்கே.
இங்க
எல்லா பக்கம் சுத்தி வர கேமரா வச்சிருக்காங்கடா, நம்ம பேசுறத அப்படியே கணீர்னு கேட்கும்.
தயவு
சரி என் முதலாளியை பத்தி தப்பு தப்பா சொல்லி என் வேலைக்கு வேட்டு வச்சிடாத, வாடா வெளியில போலாம், நீ யாரை தேடி வந்தியோ அவங்கள போய் கண்டுபிடிக்கலாங்கிறாங்க. டேய் நான் தேடி வந்ததே இவனை தாண்டா, இவன் யாருன்னு சொல்லணும்னு சிவனாண்டி கேட்கவும் மறுபடியும் அவனே இவனேன்னு பேசுற, கொஞ்சம் மரியாதையா பேசுறாங்கிறாங்க.
முதல்ல என்னடா
சரி இவரை பத்தி டீட்டெயில் சொல்லுன்னு கேட்கறாங்க சிவனாண்டி. மேனேஜர் ரூம்ல வச்சிருக்கிற ரெக்கார்டெல்லாம் எடுத்து போடுறாங்க. எல்லாமேயும் கார்த்திக் ராஜான்னு கையெழுத்து போட்டு வச்சிருக்காங்க.
தி
கம்பெனி சம்பந்தப்பட்ட ஃபைல் எல்லாமேயும் கார்த்திகோட போட்டோ இருக்கு. நிர்வாகம் பண்ற முதலாளியோட பேர்ல தான் இந்த ஃபைலே இருக்கு. அவரோட போட்டோவும் அட்டாச் இருக்கு. பாருடா, இவர் தாண்டா எங்க முதலாளி. உனக்கு சந்தேகம் தீர்ந்ததா, இன்னும் ஏதாவது ஆதாரம் வேணுமான்னு கேக்குறாங்க. டேய் இது போதும்டா. ஆமா இவ்வளவு பெரிய ஆளா இவரு, இப்படி இருந்துகிட்டு எதுக்குடா எங்க ஊர்ல வந்து டிரைவர் வேலை பாக்குறாங்கிறாங்க. டேய் மறுபடியும் பைத்தியம் தாண்டா பிடிச்சிருச்சு.
உனக்கு
எங்க முதலாளி எதுக்குடா அங்க வந்து டிரைவர் வேலை பார்க்க போறாரு? அவருக்கு இருக்கிற கம்பெனில அத்தனை கம்பெனிலையும் என்ன மாதிரி எத்தனை மேனேஜர் இருக்காங்க, என்ன மாதிரி மேனேஜருக்கு எவ்வளவு பெரிய கார் கொடுத்துருக்காங்க, அத்தனை காருக்கும் டிரைவரையும் நியமிச்சிருக்காரு. அப்படி இருக்கா அவர் எதுக்குடா வந்து டிரைவர் வேலை பார்க்க போறாரு?
உனக்கு என்னமோ புத்தி தாண்டா கெட்டு போச்சு, சாமி சாமியா இருப்பேன், இன்னைக்கே நீ ஊருக்கு போய் சேருன்னு சிவனாண்டியை பத்திரமா அனுப்பி வைக்கிறாங்க.
சா சிவனாண்டி
சிவனாண்டியும் ஊருக்கு வந்ததும் சந்திரா கிட்ட ஃபோன் பண்ணி சொல்றாங்க, சந்திரா என் கண்ணை என்னாலேயே நம்ப முடியல சந்திரா, உங்க அக்கா வீட்டுல டிரைவர் வேலை பார்த்துட்டு இருக்கிற ராஜாங்கிற பேர்ல இருக்கிறவன் பேரு கார்த்திக் ராஜாவான். அவன் வேற ஏதோ உள்நோக்கத்தோட தான் இந்த ஊருக்கு வந்திருக்கான். அவனுக்குன்னு ஏகப்பட்ட பிசினஸ் இருக்கு சந்திரா.
அது
இதுல ஒரு கம்பெனியை என் ஃப்ரெண்டு கூட்டிட்டு போய் காட்டினா பாரு, ஏ அப்பா அண்ணாந்து பார்த்தா அப்படியே பொடனி வழியே எடுத்துக்கும் தெரியுமா, அவ்வளோ பெரிய கம்பெனி.
அடே அந்த
ஒரு கம்பெனியை நிர்வாகம் பண்றதுக்கே ஓராயிரம் ஜென்மம் எடுக்கணும் போல இருக்கு.
அப்படி
அப்படிப்பட்ட கம்பெனிக்கு என்னோட ஃப்ரெண்டு தான் மேனேஜரா இருக்கான்.
அவன்
சொல்லும் போது என்னால நம்பவே முடியல. அப்பவே எனக்கு கண்ணை கட்டி மயக்கம் வர மாதிரி இருந்துச்சு தெரியுமா சந்திரா.
அவ்வளோ
அவ்வளவு பெரிய ஆளு உங்க வீட்டு டிரைவருங்கிறாங்க. இதை கேட்ட சந்திரா என்னங்க சொல்றீங்க, நல்லா பார்த்துட்டு தான் வந்தீங்களாங்கிறாங்க.
எங்க
அட ஆமா சந்திரா, நல்லா பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்தேன். அந்த கம்பெனி ஃபுல்லா இந்த டிரைவரோட போட்டோ தான் ஒட்டியிருக்காங்க. போட்டோனால சின்ன சைஸ் எல்லாம் கிடையாது சந்திரா, கோயில் கோபுரம் மாற பெரிய பெரிய சைஸ் போட்டோ வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற மேனேஜர்ல இருந்து பியூன் வரைக்கும் அவனை பத்தி ரொம்ப பெருமையை பீத்துறாங்க சந்திரா.
அங்க
வேலை செய்யற அத்தனை பேர்த்துக்கும் அவ்வளவு சௌகரியம் பண்ணி கொடுத்துருக்கான்.
என்
ஃப்ரெண்ட் அந்த கம்பெனியில மேனேஜரா இருக்கானா, அவனுக்கு வீடு என்ன கார் என்ன, டே அப்பா அது வீடுன்னு சொல்ல முடியாது சந்திரா, பங்களாக்கே இவ்வளவு சௌகரியம்னா அப்ப இன்னும் அங்க இருக்கிற அத்தனை பேர்த்துக்கும் எவ்வளவு சௌகரியம் பண்ணி கொடுத்துருப்பான்.
அவனுக்கு
அவ்வளவு பெரிய பணக்காரன் இங்க வந்து டிரைவர் வேலை பாக்குறான்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு சந்திராங்கிறாங்க சிவனாண்டி.
எங்க மத்
மற்ற தகவல் ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு வந்தீங்களா? நீங்க அவனை தான் சொல்றீங்களா, வேற யாரையாவது பார்த்துட்டு வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களான்னு கேட்குறாங்க சந்திரா. அட போ சந்திரா, என் கண்ணையே என்னால் நம்ப முடியல. இங்கே வர வரைக்கும் என்னால் அவன் தானான்னு உறுதியாகவே நம்பவே முடியல.
அவன்
ஃபோட்டோவையும் எடுத்துக்கிட்டு வந்து ஊருக்குள்ள எல்லாருக்கிட்டையும் விசாரிச்சேன். இவன் தான் கிழவியோட பேரன்னு வேற சொல்றாங்க சந்திரா. இவ்வளவு நாளா நாம தான் இங்கேயே இருக்கோம், ஆனா இதை பத்தி எந்த விவரம் தெரியாம ஏமாந்துட்டோம் சந்திராங்கிறாங்க. பரவாயில்ல, அலைஞ்சு தெரிஞ்சதுக்கு ஏதோ ஒரு நல்ல தகவலோட தான் வந்திருக்கீங்க. இந்த ஒரு விஷயம் போதுங்க, எங்க அக்கா கிட்ட போய் எல்லா உண்மையும் நான் சொல்லிடுறேன். இவன் தான் அந்த கிழவியோட பேரன், நம்மளை ஏமாத்தி நம்ம வீட்டுக்குள்ள வந்து டிரைவர் வேலை பார்த்தது மட்டும் இல்லாம ரேவதியை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டான், உன்னையே ஏமாத்திட்டான்னு நான் சொல்ல போறேன். நான் சொல்றது இதுக்கப்புறமும் எங்க அக்காக்காரி நம்பலைன்னா அந்த கிழவியை கையும் களவுமா பிடிச்சிட்டு வந்து சத்தியம் பண்ண சொல்லாங்க. எப்படி பார்த்தாலும் அந்த கிழவி உண்மையை சொல்லித்தானே ஆகணுங்கிறாங்க. ஆமா சந்திரா, அக்கா கிட்ட போய் உண்மையை சொல்லுன்னு சிவனாண்டி சொல்லவும் அப்பவே போனை கட் பண்ணிட்டு சந்திரா அக்கா அக்கான்னு தேடிட்டு போறாங்க.
எங்க
சாமுண்டீஸ்வரி சந்திராவை பார்த்து, ஏன் சந்திரா ஏன் இவ்வளவு அறக்க பறக்க ஓடி வரேன்னு கேக்குறாங்க.
உங்க
ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாங்க. அதுக்கு முன்னாடி துர்கா ரோஹிணி ரெண்டு பேர் வராங்க.
என்ன
துர்கா ரோஹிணி ரேவதியை ரெடி பண்ணிட்டீங்களான்னு சாமுண்டீஸ்வரி கேட்கவும், அம்மா அக்காவா அங்க காணாங்கிறாங்க. எது ரேவதியை காணுமா, எங்க போனா எல்லாம் நல்லா பாருங்கிறாங்க. இல்லம்மா நாங்க எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டோம், ரேவதியை காணாங்கிறாங்க. சாமுண்டீஸ்வரிக்கு இப்படி தூக்கி வாரி போடுது. என்னாச்சு ரேவதிக்கு? இந்த ஃபங்க்ஷனை நல்லபடியா நடத்த சொல்லி அவ சொல்லித்தானே நாமளும் ஏற்பாடு பண்ணணும். ஒருவேளை அவளுக்கு பிடிக்கலையா?
ரேவதி
ரேவதியை ரூம்ல தானே ரெஸ்ட் எடுக்க சொன்னோம், அதுக்குள்ள எங்க போனா அப்படின்னு அறக்க பறக்க எல்லாரும் ரேவதியை தேட ஆரம்பிச்சிடுறாங்க. அக்கா கிட்ட முக்கியமான விஷயம் சொல்ல வந்தோம், அதுக்குள்ள இந்த ரேவதி வேற இப்படி பண்ணிட்டாளே, ரேவதி எங்க போயிருப்பா அப்படின்னு சந்திராவுக்கு ரேவதி மேல கோவம். ரேவதியை தேடுறதுக்கு சந்திராவும் போறாங்க.
ஆள்
ஒரு மேலையில ரேவதியை காணோம் காணான்னு தேடிட்டு இருக்கும்போது அங்கதான் கார்த்தி வராங்க. கார்த்தி வந்து என்னாச்சுன்னு கேக்குறாங்க. இல்ல ரேவதி ரூம்ல தான் இருந்தா, ஆனா இப்ப ரேவதியை காணான்னு வந்து சொல்றாங்க.
ரேவதி
ரேவதி அதுக்குள்ள எங்க போயிருப்பான்னு தெரியலையேன்னு எல்லாரும் மண்டபம் முழுக்க தேட ஆரம்பிக்கிறாங்க. ரேவதியை காணோம். சாமுண்டீஸ்வரிக்கு சந்தேகமா இருக்கு.
நம்ம ஒரு வேளை மகேஷை கட்டி போட்டிருந்த இடம் தெரிஞ்சு ரேவதி அங்கே போயிருப்பாளான்னு யோசிக்கிறாங்க.
சரி,
எதுக்கும் ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி அந்த ரவுடிகளுக்கு ஃபோன் பண்ணுறாங்க சாமுண்டீஸ்வரி. ரவுடிங்க வந்து ஐயோ அம்மா இங்கே கட்டி போட்டிருந்த மகேஷை காணாமா, யாரோ வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, நாங்களும் அந்த மகேஷ் தான் தேடுறோம்னு சொல்கிறாங்க.
காப்பாத்தி
இதை கேட்டதும் சாமுண்டீஸ்வரிக்கு சரியான கோவம் வருது. அடச்சி, உங்களை நம்பி ஒரு வேலையை கொடுத்தா பொறுப்பை பார்த்துக்க மாட்டீங்களாடா, சீக்கிரம் அந்த மகேஷ் எங்கே போயிருக்கான்னு கண்டுபிடிங்கடா அப்படின்னு சாமுண்டீஸ்வரி சொல்லவும், மேடம் இப்போவே தேடி கண்டுபிடிக்கிறோன்னு சொல்லி அவங்களும் எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையாக மகேஷை தேடுறாங்க.
கார்த்திக்
கார்த்திகே சந்தேகமாக இருக்கு, ரேவதிக்கு விசா வந்துருச்சு, ஒருவேளை யார்கிட்டயும் சொல்லாம ஆஸ்திரேலியா போக கிளம்பிட்டாளா, யார்கிட்டயும் சொல்ல வேண்டாம்னு வேற சொல்லியிருக்காளே, சரி ஃபோன் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி கார்த்தி ரேவதிக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் ரிங் ஆகிட்டே இருக்கு, எடுக்கவே இல்லை. சைலண்ட்ல போட்டதுனால ரேவதி ஃபோன் அடிச்சுட்டே இருக்குது. மகேஷ் மாயா இவங்களும் அந்த ஃபோனை கவனிக்கவே இல்லை. ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு. ரேவதி ஃபோன் எடுக்கலைன்னா ஒன்றும் ஆபத்தா இருக்கணும், இல்லைன்னா யார்கிட்டயும் சொல்லாம அவ ஆஸ்திரேலியா போறதுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கணும்.
யார்
எங்க போறான்னு நம்ம ஃபோன் நம்பர் வச்சு ட்ரேஸ் பண்ணி பார்க்கலான்னு சொல்லி கார்த்தி உடனே அவங்க ஃப்ரெண்டு சரவணனுக்கு ஃபோன் பண்றாங்க.
அவ எங்க
கார்த்தி சரவணன் கிட்ட அவங்கள பத்தி விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் என்னோட ஒய்ஃபை காணோம் சார், இன்னைக்கு மண்டபத்துல தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷனை வச்சிருக்கோம், இவ்வளவு நேரமா ரூம்ல தான் இருந்தாங்க, யார்கிட்டயும் சொல்லாம எங்கேயுமே போறதுக்கு சான்ஸ் இல்லை, அவங்க ஃபோன் அடிச்சுட்டே இருக்கு, ஃபோனும் இங்க இல்லை, அநேகமா ஃபோனையும் கையில தான் கொண்டு போயிருக்காங்க, அவங்க நம்பரை சொல்றேன், நீங்க அந்த நம்பருக்கு ட்ரேஸ் பண்ணி பார்க்க முடியுமான்னு கார்த்தி கேட்கவும் சரவணன் சொல்லுங்க கார்த்தி நான் பார்க்குறேங்கிறாங்க.
ரேவதியோட
நம்பரை குறிச்சுக்கிறாங்க. ரேவதி எந்த இடத்துல போயிட்டு இருக்காங்கன்னு ரேவதியோட ஃபோன் லொகேஷன் காட்டுது. இதை சரவணன் கார்த்திகிட்ட தகவல் சொல்றாங்க.
கார்த்திகும்
மண்டபத்துல யாரும் கவலைப்படாதீங்க, இப்போ வந்துடுறேன்னு சொல்லிட்டு கார்த்தி அங்கிருந்து கிளம்பி போறாங்க.
என்ன
பண்றதுனே தெரியாம சாமுண்டீஸ்வரி தவிச்சிட்டு இருக்காங்க. அப்பதான் சந்திரா வந்து அக்கா அந்த டிரைவரை பத்தி உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்கிறாங்க.
ஏ
சந்திரா எப்ப என்ன பேசுறதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லையா, ரேவதியை காணுமே நானே பதறிக்கிட்டு இருக்கேன், வந்து நீ என்ன முக்கியமான விஷயம் பேச போற, நீ இப்ப சொன்னாலும் அதை கேட்குற மூட்ல நான் இல்லை, ரேவதியை கண்டுபிடிச்சு நல்லபடியா ஃபங்க்ஷனை நடத்தணும், ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் நேரம் தான் இருக்கு, சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க விஐபிங்க எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க, இந்த நேரம் பார்த்து ரேவதியை காணோம், ரேவதியை காணோங்கிற விஷயம் மட்டும் வெளியில தெரிஞ்சா நமக்கு தான் அசிங்கங்கிறாங்க சாமுண்டீஸ்வரி.
இப்போ முதல்ல இன்னும்
சந்திரா மனசுக்குள்ளேயே அப்பாடா எப்படியோ எல்லாரும் முன்னாடியும் அசிங்கப்பட்டு நின்னேன்னா எனக்கு அது போதும், பொண்ணை காணோன்னு எல்லாரும் முன்னாடியும் நீ அசிங்கப்பட்டு நிக்கிறத நான் பார்க்கணும்க்கா, எப்படி பார்த்தாலும் நீ அசிங்கப்பட்டு நிக்கிறத பார்க்கும்போது எனக்கு சந்தோஷம் தான் நினைக்கிறாங்க சந்திரா.
சாமான்
சாமுண்டீஸ்வரி சரியான கோவத்துல இருக்காங்க. இவ்வளவு நாளா இந்த மகேஷை கட்டி போட்டு காப்பாத்தி வச்சிருந்தோம், பார்த்து தப்பிச்சுட்டான், இப்ப ரேவதியும் காணோம், என்ன செய்யறதுன்னு தெரியாம நிக்கிறாங்க.
இன்னைக்குன்னு என்ன
வந்தவங்க எல்லாரும் ஆள் ஆளுக்கு குஸ் குசுன்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
சாமான்
சாமுண்டீஸ்வரி யாருக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம நின்னுட்டு இருக்கும்போது அப்பதான் கார்த்தி வராங்க.
கார்த்தி
மகேஷை கையும் களவுமா பிடிச்சு இழுத்துக்கிட்டு வராங்க. இந்த பக்கமா ரேவதியும் காப்பாத்தி கூட்டிட்டு வராங்க. ரேவதியை பார்த்ததும் சாமுண்டீஸ்வரி அப்பதான் பெருமூச்சு விடுறாங்க. அப்பாடா என் பொண்ணு என்கிட்ட வந்துட்டான்னு நினைக்கிறாங்க. ரேவதிக்கு அப்பதான் மகேஷ் மாயாவை பத்தின சுயரூபம் தெரிஞ்சிருக்கு.
ரேவதி.
கார்த்திகிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கார்த்தி ரேவதி ரெண்டு பேரும் மணமேடையில உட்காந்துருக்காங்க. தாலி பிரிச்சு கோர்க்கிற ஃபங்க்ஷன் சிறப்பாக நடக்குது. என்ன